கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நீங்கள் இந்த நேரத்தை குறித்து இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கூட நீங்களும் பங்கு பெறுவதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இன்றைக்கு உடைத்து ஊற்றிய மக்களில் ஒரு பெண்ணை பற்றி சொல்ல நான் விரும்புகிறேன். ஆஸ்திரேலியா கண்டத்தில் 18ஆம் நூற்றாண்டில் மேரி மேக்லின் என்ற ஒரு வாலிப பெண் தன் வாழ்க்கையை ஆண்டவருக்கு உடைத்து ஊற்றினாள். இந்த உடைத்து ஊற்றியதை பற்றி நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் எனக்கு மிக முக்கியமானது என் வாழ்க்கை. நான் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம செல்வத்தை விட, நம்ம வீட்டை விட, நமக்கு அன்பானவர்களை விட நான் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னை நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட என்னை ஆண்டவருக்கு உடைத்து ஊற்றுவது மார்க்கு 14ஆம் அதிகாரத்தில் ஒரு ஸ்திரீ அதை செய்தாள். ஒரு ஸ்திரீ அதை செய்தாள். அதே போல் இந்த ஆஸ்திரேலியா கண்டத்தில் உள்ள மேரி மேக்லின் என்ற வாலிப பெண் 18ஆம் நூற்றாண்டில் தான் வாழ்க்கையை எப்படி ஊற்றினாள் என்பதை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். 18ஆம் நூற்றாண்டில் சென்னை பட்டணத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சென்னை பட்டணம் 18ஆம் நூற்றாண்டில் சென்னை பட்டணத்தில் கிறிஸ்தவ ஆலயங்கள் ரொம்ப கிடையாது. தோமாவுடைய அந்த பரிசுத்த தோமா மலை, செயின்ட் தோமா மலை, அந்த மலையில் ஒரு ஆலயம் இருந்துச்சு. இப்படி அதே மாதிரி அவர் வாழ்ந்த மயிலாப்பூரில் ஆலயம் இருந்துச்சு. இப்படி 1-2 ஆலயம் தான் சென்னையில் இருக்கும். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், லட்சக்கணக்கான ஆலயங்கள் இருக்குது. ஒரு மைலுக்கு ஒரு ஆலயம். அந்த அளவுக்கு சென்னை பட்டணத்தில் கிறிஸ்தவம் வளர்ந்துருக்கு. ஆனால் 18ஆம் நூற்றாண்டில் சென்னை பட்டணத்தில் சோழலிங்கபுரம் ஒரு முக்கியமான ஒரு ஹிந்து தேசம்னு சொல்லுவாங்க. இந்துக்களின் ஒரு புனித பூமின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான கிராமங்களில் கிறிஸ்தவர்களே கிடையாது. உயர் ஜாதி மக்கள் மட்டும்தான் அங்கே வாழ்வாங்க. ஆயிரக்கணக்கான டெம்பிள், இந்து ஆலயங்கள் இருந்தது. ஒரு சமஸ்கிருத கலாசாலை, சமஸ்கிருத வேத கலாசாலை ஒன்று ஃபேமஸாக இருந்தது 18ஆம் நூற்றாண்டில் சோழலிங்கபுரம் பகுதியில். அப்படிப்பட்ட ஒரு நூற்றுக்கணக்கான கிராமங்கள் எல்லாம் உயர்ந்த ஜாதி மக்கள், தாழ்ந்த ஜாதி மக்களுக்கு அந்த பகுதியில் இடம் இல்லை. அது ஒரு ஹிந்து தேசம் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்குள்ள தான் இந்த மேரி மேக்லின் என்ற வாலிப பெண் மிஷினரியாக வர்றாங்க. சென்னை பட்டணத்தில் பயிற்சி பெறுறாங்க. அந்த காலத்தில் சென்னை பட்டணத்தில் வெளிநாட்டிலிருந்து வர்ற மிஷினரிஸ் சென்னை துறைமுகத்தில் இறங்கி இங்கே தான் பயிற்சி பெறுவாங்க. மிஷினரிகள் தங்குற மிஷன் ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் அங்கே உண்டு. இந்த வாலிப பெண்ணும் அங்கே பயிற்சி பெறுறாங்க. அங்கே ஆண்டவருக்கு மகிமையாக தன்னை வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வர்றாங்க, காத்திருக்காங்க. அப்போது கேள்விப்பட்டாங்க, இந்த சோழலிங்கபுரம் பகுதியில் குழந்தை திருமணம் அதிகம். 10 வயசுக்கு மேலே திருமணம் ஆயிரும். நிறைய குழந்தைகள் அந்த சின்ன வயசுல. அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டல்லாம் ரொம்ப கிடையாது. அந்த காலத்தில் டாக்டர்ஸ் கிடையாது. கொள்ளை நோய் வந்தால் நிறைய மக்கள் செத்து போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரம் அது. ஹிந்து தேசம் என்று சொன்னாலும் சமஸ்கிருத வேதம் கற்றுக் கொடுக்கப்படுற ஒரு கலாசாலை இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் கிடையாது. நிறைய ஒரு மரணம். இந்த குழந்தை திருமணம் நடக்க பாருங்க, அந்த கணவன்னா பெரிய ஆள் கிடையாது, 10 வயசு பெண், ஒரு 12 வயசு ஆண், நிறைய பையங்க செத்து போயிடுவாங்க.
அந்த குழந்தைகள், பெண் குழந்தைகள் விதவையாயிருவாங்க. விதவையானால் முதல்ல அவங்க செய்வாங்க, அந்த உயர் ஜாதி மக்கள் மொட்டை அடிப்பாங்க, தலையை மொட்டை அடிச்சிருவாங்க. விதவைகளுக்குன்னு ஒரு ட்ரெஸ் உண்டு, அதை தான் போடணும். இந்த தாலியை கட் பண்ணிடுவாங்க. அவங்க விதவை, அவங்க தெருவுக்கு வர முடியாது, அந்த வீட்டினுடைய முன் அறைக்கு வர முடியாது. கிச்சன் அவங்க இருக்கிறதுக்குன்னு ஒரு சின்ன ரூம், சின்ன கோழிக்கூடு மாதிரி, அந்த கோழிக்கூடு ரூம்குள்ளே தான் இருக்கணும். அந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்கள சந்திக்கக்கூடாது. சந்தித்தா ஒரு விதவையை நான் பார்த்துட்டேன், எனக்கு சில நாட்கள் என் நல்ல காரியமே நான் செய்ய முடியாது, என் பிஸ்னஸ் ஒன்றும் இல்லாமல் போயிடும். விதவையை அங்கே சந்திக்கக்கூடாது. அதனால் ஒழிச்சு தான் அவள் இருக்கணும். வீட்டுக்கு சித்தப்பா வந்தாலும் சரி, சொந்தக்காரங்க வந்தாலும் சரி, அண்ணன் தம்பி வந்தாலும் சரி, அவள் அந்த கோழிக்கூடு மாதிரி இருக்கிற அந்த விதவை ரூமை விட்டு ஹாலுக்கு வர முடியாது. தெருவுக்கே அவள் வரவே முடியாது. தெருவில் போகிறவங்க அந்த விதவை பெண்ணை பார்க்கக்கூடாது. அப்படி ஒளித்து வைக்கப்படுவார்கள், மறைத்து வைக்கப்படுவார்கள். இதை பற்றி கேள்விப்படுறா. குழந்தை திருமணம், அந்த பையன் செத்துப்போனா அந்த சின்ன 10 வயசுல விதவையாயிடுறா. இப்படிப்பட்ட விதவைகள் அந்த விதவை கோழிக்கூட்டுக்குள்ளே ஆயிரக்கணக்காக இருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் விதவைகள். சின்ன பச்சை குழந்தையெல்லாம் விதவையாக உள்ள இருப்பாள். என்ன கொடுமை வருங்க. இதை பற்றி இந்த மேரி மேக்லின் கேள்விப்படுறா. சென்னைக்கு வந்து தமிழை கற்றுக்கொண்டு இருக்கும்போது இதை கேள்விப்படுறா. இதை கேள்விப்பட்ட உடனே அவளுக்குள்ள ஒரு பாரம், அந்த இடத்துக்கு போகணும், சோழலிங்கபுரம் போகணும். அந்த இடத்துக்கு போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும். ஒவ்வொரு வீட்லேயும் கோழிக்கூடு மாதிரி இருக்க அங்கே தான் இருப்பாங்க விதவைகள். அந்த வீட்டு பெரியவங்கிட்ட அனுமதி கேட்டு அந்த விதவைக்கு கொஞ்சம் ஆறுதல் நான் பேசணும், அவளை தைரியப்படுத்தணும், அவளை சந்தோஷப்படுத்தணும், எனக்கு கொஞ்ச நேரம் அந்த பிள்ளையோடு பேச அனுமதி கேட்பாளாம். துவக்கத்தில் எதிர்ப்பு இருந்து பிறகு போக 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 பாவம் என் பிள்ளை கோழிக்கூட்டுக்குள்ளேயே கிடக்கு, யாரும் அவட்ட பேச போகிறதில்ல, யாரும் அவள் முகத்தை பார்க்க மாட்டாங்க, வீட்டுக்கு வர்றவங்க கூட அவளை பார்க்க மாட்டாங்க. விதவையை பார்த்தா தோஷம், சாபம் வந்துடும். சொந்தக்காரங்க, சொந்த அக்கா தங்கச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அவள் தலையை வெளியே நீட்டக்கூடாது.
ஆக பெற்றோர்களுக்கு அவள் வருவது சந்தோஷமாக இருந்தது. அவள் வந்தால் என் விதவை பெண்ணோடு பேசுவாள், கொஞ்ச நேரம் அவள் சிரிப்பா, கொஞ்ச நேரம் நிறைய காரியங்களை பேசுவாள். அவள் வரணும், அவளுக்கு நல்ல வரவேற்பு இருந்து. எல்லா வீட்லேயும் விதவை இருந்தாங்க, விதவை குழந்தைகள் இருந்தாங்க. அவளோட ஸ்பெண்ட் பண்ணுவாள், அவங்களுக்கு இயேசுவை கூறுவாள், இயேசு கொடுக்குற நித்திய ஜீவனை பற்றி சொல்லுவாள், அழியாத வாழ்வை பற்றி கூறுவாள். இப்படி அங்கே ஊழியத்தை ஆரம்பித்தாள். பிறகு மெல்ல கேட்டா, உங்கள் பிள்ளை அடப்பட்டு கிடக்கு, நான் ஒரு சின்ன ஸ்கூல் விதவைகளுக்குன்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த ஸ்கூலுக்கு வந்தீங்கன்னா அங்கேயே ஹாஸ்டல் வச்சுருக்கேன், அவள் தெருவுக்கே வர வேண்டாம். ஒரு சின்ன வாகனத்தில் அவளை ஊருக்கு தெரியாதபடி நான் வச்சு கொண்டு போய் ஹாஸ்டலில் வச்சுருக்கேன். வெளியே மக்கள் பார்க்க முடியாது, தெருவில் அவள் வர வேண்டாம், அந்த ஹாஸ்டலுக்கு அவளை அனுப்புங்கன்னு சொல்லி வீடு வீடாக கேட்டாள். பக்கத்து கிராமம் பக்கத்து கிராமம் 100 கிராமங்களில் கேட்டாள். அநேகர் தங்கள் பிள்ளைகளை அடைபட்டு, என் பிள்ளை எப்படி பரிதாபமாக சாகிறத விட அந்த ஹாஸ்டலில் போய் படிக்கட்டும், அந்த அம்மா அந்த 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 அக்காவோடு இருந்து பழகட்டும், அவள் ஹாப்பியாக இருக்கட்டும்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. நூற்றுக்கணக்கான விதவை குழந்தைகள் ஸ்கூலில் படித்தாங்க. தொழில் கல்வி, தையல் கல்வி, எழுத படிக்க படித்தார்கள். அந்த குழந்தைகள்லாம் பட்டங்கள் பெற்றாங்க. ஊரில் மக்கள்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே அந்த விதவைகள் ஸ்கூலில் படிக்க வச்சா, பட்டங்கள் பெற வச்சா, ப்ரொஃபஸர் ஆக்கினா, நேர்ஸ் ஆக்கினா, தூரமான இடங்களுக்கு நேர்ஸுகளை அனுப்பினான், தூரமான இடங்களுக்கு படித்தவங்களை ஆசிரியர்களை அனுப்பினான். அந்த ஃபேமஸ் ஆயிற்று. அந்த சோழலிங்கபுரத்தில் ஒரு பெரிய ஃபேமஸ் மேரி மேக்லன் அவங்க ஊழியம் பலப்பட்டது. அந்த காலத்தில் ஒரு மிஷின், ஒரு ஜனனா மிஷின் என்ற ஒரு கிறிஸ்தவ மிஷன் அந்த காலத்தில் 18ஆம் நூற்றாண்டில் சென்னையில் இருந்து அந்த மிஷனுடைய தொடர்பில் அந்த ஸ்கூலை பிரம்மாண்டமாக்கினான். ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த விதவை பெண்கள் யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸில் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணாங்க. சில பெண் பிள்ளைகள் டாக்டர் ஆனாங்க. அந்த டாக்டர்கள் இங்கே வந்து வேலை செய்தாங்க. அவங்களுக்கு ஜனங்களுக்கு தெரியாது இது விதவை பெண்ணுன்னுட்டு. டாக்டர் அங்கே வந்து வேலை செய்தாங்க. அருமையானவர்களே, அந்த விதவை பெண்கள் சமுதாயத்தில் உயர்த்தப்பட்டாங்க. வாழ்நாள் முழுதும் மேரி மேக்லின் ஒரு சிறந்த ஊழியம் செய்தாங்க. கண்ணீரோடு இருக்கிற மக்களை சிரிக்க வச்சாங்க, வாழ வச்சாங்க, வாழ வச்சாங்க. அருமையானவர்களே, அது மறக்க முடியாத சம்பவம். 18ஆம் நூற்றாண்டில் சென்னை பட்டணத்தில் சோழலிங்கபுரம் பக்கத்தில் தான் இருக்குது. 100 கிராமத்தில் அந்த மாதிரி காரியம் செய்தாங்க. அந்த குழந்தைகள் வீட்டுக்கு போக முடியாது, தெருவில் போக முடியாது. ஆனால் சமுதாயத்தில் உயர்த்தப்பட்டவங்க. நம்ம நாட்டில் நிறைய பட்டணங்களில் அவங்கெல்லாம் டாக்டர்கள், அவங்கெல்லாம் ஆசிரியர்கள், நர்ஸுகள், இப்படி பல இடங்களில் வேலை செய்தாங்க. பல ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தாங்க. அவங்க சுதந்திரமாக வாழ்ந்தாங்க. அவங்க கல்யாணம் கட்டுவதற்கு உரிமை கொடுக்கப்படலை. ஆனால் 10 வயசு அந்த விதவை பெண் பிற்காலத்தில் திருமணம் செய்து வாழ்ந்தாங்க. பெற்றோர்களால் மறக்கப்பட்டாலும் இயேசுவினால் மறக்கப்படாத மக்களாக இருந்தாங்க. அருமையானவர்களே, ஒரு மிஷினரி, ஒரு வாலிப பெண், ஆஸ்திரேலியா கண்டத்து பெண் இந்தியாவுக்கு வந்து இந்திய விதவைகளை, கண்ணீரோடு இருக்கும் விதவைகளை சிரிக்க வச்சாங்க, வாழ வச்சாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான வாலிப பெண்ணே, உன் வாழ்க்கையை இது போன்ற உயர்ந்த பணிக்கு, நிகரற்ற பணிக்கு நீ கொடுப்பாயா? திருநெல்வேலியில் சாரட்டக்கர் காலேஜின்னு ஒரு காலேஜ் இருக்குது. பெண்களுக்கென்று தனி ஒரு கல்லூரி, சாரட்டக்கர் காலேஜ். அதில் ப்ரொஃபஸராக பியூலா பாலையா என்ற ஒரு ப்ரொஃபஸர் இருந்தாங்க. எமில் அண்ணன் எஃப்எம்பிபியினுடைய துவக்க கால பொது காரியதரிசி. அவர் காலத்தில் அவர் அழைப்பு கொடுக்கும்போது அந்த ப்ரொஃபஸர் தன்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு சமர்ப்பித்தாள், உடைத்து ஊற்றினாள். பியூலா பாலையா, வாலிப வயது, இளம் வயசுல ஆண்டவர் கொடுத்தாங்க. அவங்க மிஷினரி பயிற்சி பெற்று அலகாபாத்தில் ஒப்பு கொடுக்கிற பெண் மிஷினரிகளுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கிற ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. அலகாபாத் பைபிள் காலேஜில் ஒரு முக்கியமான நபராக இருந்தாங்க. எஃப்எம்பிபி மூலமாக பெண்கள் அநேகர் வாலிபர்கள் ஒப்பு கொடுக்கும்போது இந்த ப்ரொஃபஸர் கையில் தான் கொடுப்பாங்க. அவர்கள் நடத்தினார்கள், அவர்களை வாழ்க்கைக்கு பாதை காட்டினார்கள். அந்த அலகாபாத்தில் ஒரு கும்பமேளா நடக்கும், பெரிய கும்பமேளா நடக்கும். அந்த கும்பமேளாவுக்கு நிறைய மக்கள் வருவாங்க. நான் நினைக்கிறேன் பல லட்சம், 10 லட்சம், 20 லட்சம் மக்கள்னு வருவாங்க. திரளான மக்கள், திரளான பெண்கள். அப்போது இந்த அலகாபாத் பெண்கள் கல்லூரியில் மிஷினரி பயிற்சி நிலையத்தில் அந்த பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணி அந்த நெருக்கமான ஜனக்கூட்டத்துக்குள்ளே அலகாபாத் கும்பமேளாவில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வாங்க. தனி ஊழியத்துலேயும் ஒரு குரூப்பு பெண்களுக்கு சத்தியத்தை சொல்லுவாங்க, ட்ராக்ஸ் கொடுப்பாங்க, ஹிந்தி மொழி பல மொழிகளில் ட்ராக்ஸ் வச்சுருப்பாங்க. இப்படி அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளே சத்தியத்தை விதைத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஒரு கும்பல், ஒரு பயங்கரமான கும்பல், கிறிஸ்தவ எதிர்ப்பு கும்பல், கிறிஸ்தவங்களை கண்டு அவங்கள கொல்லணுங்கிற வெறி உள்ள கும்பல். இவங்க ஒரு 15 பேர் பிரிஞ்சு வேலை செய்கிறாங்க ஒரு ஏரியாவில். அவங்ககிட்ட சொல்லி வச்சுக்கிட்டாங்க, நீங்கள் ரொம்ப தூரம் போயிடாதுங்க, ஒரு சின்ன சிக்னல்னால் ஒரே இடத்துக்கு வந்து கூடிருங்க, நமக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, நாம் பெண்கள், அநேகர் வாலிபர்கள். அதனால் அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்க எல்லாம் பெண்களை சந்திக்கிறாங்க, பெண்களுக்கு சத்தியத்தை சொல்கிறாங்க, பெண்களுக்கு ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க. இந்த ஊழியத்தை செய்யிட்டு இருக்கும்போது அந்த எதிர்ப்பான கும்பல், கிறிஸ்தவ விரோத கும்பல், இந்த பெண்களை தொடவும் இடிக்கவும் கொஞ்சம் வம்பு பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த பியூலா பாலையாக்கிட்டையும் கொஞ்சம் சேட்டை பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்க என்ன செய்யறதுல பயங்கரமான கூட்டம், பல லட்சம் மக்கள். அந்த கூட்டத்தில் எப்படி தப்புறதுன்னு தெரில. அந்த கும்பல் 1 2 இல்லை, கிட்டத்தட்ட 100 பேர், 100 பேர் கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் பெண்களை தீண்ட ஆரம்பித்தாங்க. அப்போது திடீரென்று ஒருத்தன் வந்தான். அவன் கையில் துப்பாக்கி இருந்தது. அவன் கையில் துப்பாக்கியை உயர்த்தி பிடிச்சான். அவனோட ஒரு கும்பல் எல்லாம் முகத்தில் கருப்பு துணி கட்டியிருந்தாங்க. அவனோட ஒரு பெரிய கும்பல், நூற்றுக்கணக்கான கும்பல். அவனோட ஒரு கும்பல்னாங்க, இந்த சகோதரிகளை எவனும் தொடக்கூடாது, விலகிப்போ, சுட்டு தள்ளிடுவேன், இப்படி கத்துறாங்க. நமது சகோதரிகளை தீண்ட வந்த அந்த கும்பல் பயந்துட்டாங்க. அவங்க தீவிரவாதிகள். அந்த தீவிரவாதிகள் நம்ம மிஷினரிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. எல்லாரையும் கூப்பிட்டாங்க. கர்த்தருடைய ஊழியக்காரங்க, பெண்கள் எல்லாம் கூடினாங்க. அவங்கள சுற்றி அந்த தீவிரவாதி கும்பல் சுற்றி நின்று கொண்டாங்க. நீங்கள் இந்த இடத்துல இப்போ தொடர்ந்து ஊழியம் செய்தால் ஆபத்தானது, நாங்களும் ரொம்ப நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நாங்கள் ரெண்டு பக்கமும் மத்தியில் இடம் கொடுத்து நாங்கள் வரிசையாக போவோம், நீங்கள் எங்களுக்கு மத்தியில் நில்லுங்க, உங்களை பாதுகாப்பாக பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கூட்டு போவோம், பஸ்ஸில் ஏற்றி உங்களை அனுப்புகிற வரைக்கும் கூட இருப்போம். தைரியம் சொன்னாங்க. பத்திரமா ரெண்டு பக்கமும் தீவிரவாதிகள் வரிசையாக நின்று அப்படியே அழகாக கூட்டு போகிறாங்க. பஸ்ஸில் ஏற்றுறாங்க, பஸ்ஸில் ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க, இவங்களை பத்திரமா அவங்களுடைய அலகாபாத் பைபிள் காலேஜில் கொண்டு இறக்கணும், ஏதாவது வம்பு பண்ண துப்பாக்கி காட்டினான். கன நேரத்தில் மறைஞ்சிட்டாங்க. எங்கே போனாலும் தெரியாது, இந்த கூட்டத்துக்குள்ளே அப்படியே மறைஞ்சிட்டாங்க. அந்த டிரைவர் பயந்து, அவன் வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டிய டிரைவர் அந்த பஸ்ஸில் ஏறின நம்முடைய மிஷினரி சகோதரிகளை அலகாபாத் பைபிள் காலேஜாக, அதே அலகாபாத்தில் தான் இருக்குது, அங்கே கொண்டு இறக்கிட்டு பத்திரமா இறக்கிட்டு போயிட்டாங்க. நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு சரித்திரத்தில் இது போன்ற சம்பவங்கள் நிறைய உண்டு. அந்த பீலா பாளையா அவங்களோட வேலை செய்த அநேக வாலிப சகோதரிகள் இன்றைக்கும் ஊழியம் செய்திருக்காங்க, இன்றைக்கும் ஊழியம் செய்திருக்காங்க. அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ மக்களே, வாலிப தங்கச்சி, ஒருவேளை நீங்கள் படிச்சிட்டு இருக்கலாம், படித்து முடிச்சிருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், உயர்ந்த வேலையில் இருக்கலாம். அந்த மேரி மேக்லின் ஆஸ்திரேலியா கண்டத்திலேருந்து படித்து முடித்து இந்தியாவுக்கு வர்றாங்க. சமஸ்கிருத கலாசாலை, அந்த கலாசாலையை சுற்றி 100 கிராமத்தில் வேலை செய்கிறாங்க. படித்தவங்களுக்கும் சொல்கிறாங்க, படிக்காதவங்களுக்கும் சொல்கிறாங்க. விதவைகளை சந்தித்தார்கள். விதவைகளுக்குன்னு தனி ஸ்கூல் அங்கேயே ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பாதுகாப்பான இடத்துல ஆரம்பிக்கிறாங்க. வெளி உலகத்தில் தான் முகத்தை காட்ட முடியாத குழந்தைகள், 10 வயசு உதவ, 15 வயசு உதவ, 25 வயசு உதவ, இவங்கெல்லாம் உலகத்துக்கு தன்னை தான் முகத்தை காட்ட முடியாது, முகத்துக்கு காட்ட முடியாது. அருமையானவர்களே, ஒரு வாலிப பெண் ஆஸ்திரேலியா கண்டத்திலேருந்து நம்ம நாட்டுக்கு வராயா, 18ஆம் நூற்றாண்டில் வர்ற அன்னைக்கு ஆகாய விமானம் கிடையாது. கப்பலில் ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்தியாவுக்கு வரணும்னா எப்படியும் 6 மாதம் ஆகும் கப்பல். வாலிப பெண், திருமணம் ஆகலை, அருமையான தங்கச்சி, அருமையான மகளே, உன் வாழ்க்கையை ஆண்டவருக்குன்னு ஊற்றுவியா? உடைத்து ஊற்றினாள், உடைத்து ஊற்றினாள். அப்படியே நம்ம ஜெபிப்போமா? இயேசுவே, அகில லோகத்தை ஆள்றவரே, எங்கள் வாழ்க்கை உமக்கென்று செலவழிக்கப்படணும். உம்மை மகிமைப்படுத்த உடைத்து எங்கள் வாழ்க்கையை உடைத்து ஊற்றணும். அந்த மனம், அந்த மனம் நிகரற்ற மனம், சமுதாயத்தையே மாற்றும் மனம் எங்களை பயன்படுத்தோம்ப்பா. உங்கள் கையில் எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறோம். இயேசுவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.